வணக்கம். இந்த நாளை மறந்துவிடக் கூடாது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆகஸ்ட் எட்டு, இது சாதாரண நாள் அல்ல. இன்று இரண்டு மிகப்பெரிய ஆன்மீக சக்திகள் இணைந்து ஒரு விசித்திரமான அலைவரிசையை உருவாக்குகின்றன. Lion's Gate Portal மற்றும் பௌர்ணமி. இந்த இரண்டு சக்திகளும் ஒன்றாகும் நாள். இது உங்கள் வாழ்வின் ஒரு மாயாஜால வாயிலாக இருக்கலாம். இன்னும் சொல்ல போனா இந்த லயன் அப்படிங்கிறது சிவனை குறிக்கும், பௌர்ணமிங்கிறது சக்தியை குறிக்கும். சோ சிவனும் சக்தியும் இணைந்த ஒரு நாளுன்னு கூட நம்ம சொல்லலாம். Lion's Gate Portal ஆன்மீக வாயிலின் திறப்பு அப்படின்னு சொல்லப்படுது. ஒவ்வொரு வருஷமும் ஆகஸ்ட் எட்டு அன்னைக்கு சூரியன் சிம்ம ராசியில் இருக்கையில் சிரியஸ் நட்சத்திரம் பூமிக்கு மிக அருகில் கதிர் வீசுகிறது. இந்த நேரத்துல உருவாகிற சக்தியை தான் Lion's Gate Portal அப்படின்னு சொல்றோம். இது உங்கள் உயர்தர கனவுகளை மெய்ப்பிக்க உதவும். என்ன கனவா இருந்தாலும் அது நிஜமாவே நடக்குங்க. பழைய பிணைப்புகளை முறியடித்து புதியதொரு உள்திறனை உங்களுக்குள்ள உருவாக்கும். உணர்ச்சி சுத்திகரிப்பு, சுய விழிப்பு, தீர்மான சக்தி ஆகியவற்றையும் அதிகரிக்கும். அடுத்ததா பௌர்ணமி, பூரண சந்திரன் அப்படிங்கிறது சக்தியின் வருகை. அதே நாளில் பூரண சந்திரனும் நம்மை ஆசிர்வதிக்க வருகிறது. சந்திரனின் ஒளி நம்முள் மறைந்திருக்கும் உணர்ச்சிகளை வெளிப்படுத்தும் சக்தியை கொண்டது. பௌர்ணமி நாள்ல உங்கள் உணர்வுகளை வெளிக்கொணர இது உதவும். தீய சக்திகளை விட்டுவிட நல்ல நேரம்னே சொல்லலாம். உங்கள் தியானங்கள் பலப்பட செய்யும் சக்தியும் உண்டு. இனிமையான சொற்கள், ஜபங்கள், பிரார்த்தனைகள் ஆழமாக யூனிவர்ஸுக்கு சென்று சேரும். இரண்டும் ஒன்றாகும் போது என்ன நடக்கும் அப்படின்னு கேக்குறீங்களா? இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல மிகவும் அபூர்வமான ஒன்று நடக்கிறது. Lions Gate Portal plus Pournami equal to ஆழ்ந்த ஆன்மீக பரிணாமம் அப்படின்னு சொல்லலாம். இந்த சந்திப்புனால உங்கள் வாழ்க்கை பாதை ஒரு திருப்பு முனையை எடுக்கும்னே சொல்லலாம். பாஸ்ட்ல என்ன வழிகள் இருந்தாலும் அதெல்லாம் விட்டுட்டு புதிய சுயத்தை உருவாக்கலாம், புதிய உங்களை உருவாக்கலாம். உங்கள் கனவுகள் யூனிவர்ஸுக்கு அனுப்பப்படும் நேரம் இதுன்னே சொல்லலாம். உங்கள் அகச்சிவப்பை ஒளியில் மாற்றும் ஒரு நல்ல வாய்ப்பு. இது ஒரு தூய ஆன்மீக சுழற்சி. ஓகே, இவ்வளவு ஒரு அற்புதமான நாள்ல நம்ம என்னெல்லாம் செஞ்சா நமக்கு யூனிவர்ஸ் கிட்ட இருந்து ஆசீர்வாதம் கிடைக்கும், அந்த போர்ட்டல்ல போய் நாமளும் சேரலாம் அப்படிங்கிற ஆசை உங்கள எல்லாருக்குமே இருக்கும் இல்லைங்களா? இந்த மாதிரியான ஒரு அபூர்வமான நாள்ல என்ன செஞ்சா நமக்கு பலன் கிடைக்கும் அப்படின்னு தானே கேக்குறீங்க. நிலாவோட வெளிச்சத்துல அமர்ந்து கொஞ்ச நேரம் தியானம் செய்யுங்க. உங்களுடைய உள்ளமாகிய ஆன்மா உங்களிடம் பேசும். இரண்டாவதாக மூன் வாட்டர் ப்ரிப்பரேஷன். ஒரு கண்ணாடி கிண்ணத்துல தண்ணீர் வைத்து நிலாவின் கீழே வச்சிருங்க. மறுநாள் அதை வந்து நீங்க குடிச்சிருங்க. இது சந்திர சக்தியை உங்களுள் கொடுக்கும். அடுத்ததா let go ritual அப்படின்னு சொல்லப்படுற ஒரு ரிச்சுவல். வெற்றிலை மீது உங்கள் வருத்தம், பயம், தொல்லைகளை எழுதி அதை பூஜை பெட்டியில், அதாவது ஒரு நல்ல சுத்தமான இடத்துல போய் வையுங்க. அப்படி இல்லைன்னா ஏதாவது மரத்தடியில போய் வச்சிருங்க.
நாலாவது அஃபர்மேஷன்ஸ் அண்ட் மேனிஃபெஸ்டேஷன்ஸ். நான் ஒளியுடன் இணைந்துள்ளேன், என்னுடைய ஆசைகள் எளிதில் நேரடியாக யூனிவர்ஸுக்கு செல்கின்றன அப்படிங்கிற அஃபர்மேஷனை சொல்லிட்டே இருங்க. கனவுகளையும் இலக்குகளையும் எழுதி வைங்க, யூனிவர்ஸுக்கு ஒரு லவ் லெட்டர் எழுதுற மாதிரி. அடுத்தது நம்பர் எயிட், அதை பத்தி பார்க்க போறோம். நம்பர் எயிட் அப்படின்றது வந்து ஒரு ஆன்மீக சின்னம்னு சொல்லலாம். இன்னைக்குன்னு அதை பார்த்தா டபுள் எயிட் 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 அப்படின்னு வர ஒரு நாள் இது. இது ஆனந்தம், பணவளம், வாழ்க்கை, சமநிலை இதை எல்லாத்தையுமே குறிக்குதுங்க. Angel number triple eight, lucky colour royal blue, white moonlight silver. வழிபாட்டு பரிகாரம் நிலா வெளிச்சத்தில் நின்று எட்டு டீப் பிரீத் எடுத்துக்கோங்க. நான் என் சக்தியை ஒளி கொண்டு வடிவமைக்கிறேன் அப்படின்னு ஜெபம் பண்ணுங்க. ஓகே, எல்லாரும் ரெடியா இருங்க இந்த நாளை சந்திக்கிறதுக்கு. தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு. அதுபோல இன்று நீங்கள் தியானத்தில் தொடும் ஒவ்வொரு எண்ணமும் அறிவாகவும் ஒளியாகவும் வளர்ந்தே தீரும். இன்று ஒரு சக்தி வாய்ந்த ஆன்மீக வாயில் உங்கள் முன்னிலையில் திறந்திருக்கிறது. சந்திரனின் ஒளியும் சிம்மத்தின் சப்தமும் ஒன்றாகும் இந்த நாளில் நீங்கள் உங்கள் உண்மையான பாதையில் பயணிக்க தொடங்குங்கள். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் like, share, subscribe பண்ணுங்க. ஒளியின் ஓசை உங்கள் ஒவ்வொரு ஆன்மீக பயணத்திற்கும் வழிகாட்ட தயாராக இருக்கிறது. மீண்டும் சந்திப்போம் நாளை. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தேவிகா சுகுமாரன். நன்றி, வணக்கம்.